ஜாக்கெட்டோடைய ஃபுல் வீடியோ போடுறோம் பாருங்கள். ஜாக்கெட் பீஸை வந்துட்டு ரெண்டாக சமமாக மடிச்சுட்டு இது வந்து லைனிங் கிளாத்து தையலுக்காக பாருங்கள் 3/4 இன்ச்சு இடம் விட்டு ஒரு மார்க்கு பட்டி பண்ணியிருக்கிறோம். இப்போ பின் டாட்டில் இருந்து ஷோல்டர் வரை தாங்க நம்ம கரெக்டான அளவு. ஃபஸ்ட்டு கரெக்டான அளவில் ஒரு மார்க்கு, அதில் ஒரு டிராயிங் வரைஞ்சிக்கலாம். டிராயிங்கை வரைஞ்சிட்டு மேலே ஷோல்டர் முன் சைடு பீஸையும் பேக் சைடு பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு மேலே ஒரு மார்க்கு போட்டுக்குவோம். இடுப்பு பகுதியை ரெண்டும் சமமாக மடிச்சுட்டு முன்னாடி பின் டாட்டு இருக்குது பாருங்கள். பின் டாட்டுக்காக ஒரு இன்ச்சு, உங்கள் டாட்டு எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ தகுந்த மாதிரி இடத்த ஒதுக்கி விட்டு இப்போ தையலுக்காக கரெக்டாக ஒரு மார்க்கு, அவங்க எத்தனை தையல் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அகலம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க்கு. கரெக்டான தையலிருந்து ஆம்கோல் சைடு சீம் உயரம் எடுத்துக்குவோம். கரெக்டான தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்குவோம். தையலுக்காக அரை இன்ச்சு ஒரு தையல் மார்க் பண்ணிக்குவோம். இப்போ கீழே இருந்து ஒரு டிராயிங் வரைஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு மார்க்கு வந்து கரெக்டான தையல், ரெண்டாவது கோடு எக்ஸ்ட்ரா உள்ள தையல், 3 தையல் 4 தையல் ஓட்டுறதுக்காக 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு பாடி அகலத்தை பொறுத்து நம்ம விட்டால் போதும், ஜாஸ்தி விட தேவையில்லை. நெக்கோடைய அகலம் மேக்ஸிமம் கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு 3 இன்ச்சு அகலம் வைக்கிறாங்க. அதில் 1/4 இன்ச்சு அகலம் தையலுக்காக போயிடும். நெக்கு கரெக்டாக இருக்கும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஒல்லியாக இருந்தாங்கன்னா நெக்கோட அகலத்தை குறைச்சிக்கலாம். இப்போ ப்ளவுஸோடைய ஷோல்டர் எவ்வளோ இருக்கோ கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக கரெக்டான ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கூட ஒரு மார்க்கு. அவங்க நெக்கு பேக் சைடு இடுப்பை வந்து சமமாக மடிச்சுட்டு பின்னாடி நெக்கோட இறக்கம் எவ்வளோ தேவையோ கரெக்டான ஒரு மார்க்கு. பைப்பிங்கன்னா கரெக்டாக பண்ணிக்குவோம். இப்போ தையலுக்கான கோட்லேயே வந்து ஒரு டிராயிங் வரைஞ்சிக்குவோம். எக்ஸ்ட்ரா எங்கே விட்டுருக்கோமோ அதை மட்டும்தான் மார்க் பண்ணணும். நம்ம உள்ளே இருக்கிற கோட்டுக்குள்ளே மார்க் பண்ணக்கூடாது. ஸ்கொயர் டைப் வடிவில் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ரவுண்டு ஷேப்பு வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு ரவுண்டு ரொம்ப அகலமாக வேணும் அப்படின்னா கீழே வந்து கொஞ்சம் அகலமாக ட்ராயிங் வரையணும் ரவுண்டு ஷேப்பு. இல்லை ரவுண்டு ரொம்ப வேண்டாம் மீடியமாக போதும் அப்படின்னா அந்த ஸ்கொயர்லேயே வந்து கீழே 1.5 இன்ச்சு அகலம் விட்டு மார்க் வரைஞ்சிக்கணும் ரவுண்டு ஷேப்பு. ஆம்குளுடைய ஷேப் வரைய தெரியல அப்படின்னா கரெக்டாக 1 இன்ச்சு, பாடியாக இருக்கிறவங்களுக்கு 1.5 இன்ச்சு. மேலே இருந்து நம்ம ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் டிராயிங் வரைய பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு இறக்கம் வச்சுட்டு அதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிடலாம். ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் அழகாக புரியும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடைய ஜாக்கெட்டோடைய ஃபுல் வீடியோ ஃபுல் கட்டிங் போட்டிருக்கிறேன். ஸ்லீவ்ஸு பட்டி எல்லாமே போட்டிருக்கிறேன். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
நம்ம மேலே ஃபஸ்ட்டு வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோமே அதில் இருந்து தான் நம்ம வந்து கட் பண்ணணும். உள்ளே நமக்கு விட்டுருக்கிற பீஸ்லேருந்து கட் பண்ணக்கூடாது. நம்ம கொஞ்சம் கட் பண்ணும்பொழுதும் அளவு எடுக்கும் பொழுதும் கவனமாக பார்த்தோம்னா ரொம்பவும் புரியும், அழகாக இருக்கும். ஆம்கோல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் 4.5 இன்ச்சு 4 இன்ச்சு இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க இறக்கம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் 5.5 இன்ச்சு ஆம்கோலோடைய உயரம் வைக்கணும். அப்போ தான் வந்து 5.5 இன்ச்சுக்கு மேலே 6 இன்ச்சு 6.5 வரையும் வரும். ஏன்னா ரொம்ப பாடியாக இருக்கிறவங்களுக்குலாம் 6.5 இன்ச்சு கண்டிப்பாக வரும். அப்போ தான் ஆம்கோல் வந்து சென்டராக உட்காரும். இப்போ வந்து கிராஸ் கட்டிங் போட்டிருக்கோம். கிராஸ் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பாடியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கிராஸாக வைக்கலாம். இப்போ வந்து நான் ரொம்ப கிராஸாக வைக்கல, மீடியமாக இருக்கிறதுக்கு தான் மீடியமான கிராஸில் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வச்சாலே நமக்கு வந்துட்டு ஜஸ்ட்டு வந்து கரெக்டாக உட்காரும், ப்ளவுஸ் நல்லாயிருக்கும். ஷோல்டரு ஆம்கோல் அதனுடைய ட்ராயிங்கை வந்து கரெக்டாக வரைஞ்சிட்டு முன் நெக்கு வந்து 6 6.5 7 இதுக்கு மேலே தாண்டாது. மீடியமாக இருக்கிறவங்களுக்கு 6 இன்ச்சு போதும், ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் 6.5 இன்ச்சு வைக்கணும். இது கிராஸ் கட்டிங்கன்றதுனால நெக்கு வந்து இறங்கிட்டு வரும். இப்போ முன்னாடி அந்த ஜாக்கெட்டோடைய நெக்கை வச்சுட்டு முன் டாட்டு கொஞ்சம் நம்ம கீழே வந்து பட்டி பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து 3/4 இன்ச்சு இடம் விட்டால் போதும். அதிலேருந்து கிராஸாக ஒரு மார்க் போட்டுக்கலாம். இப்போ சுற்றி அந்த ப்ளவுஸு மேலே பீஸை எடுக்காமல் ஆம்கோல், ஷோல்டர், முன் நெக்கு எல்லாத்தையும் வந்து ட்ராயிங் வரைஞ்சிக்கலாம். நீங்கள் சேஃப்டி பின்னு போட்டுக்கோங்க, நான் வந்து பின்னு போடலை. கரெக்டாக ட்ராயிங் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீஸை எடுத்துகிட்டு நம்ம கரெக்டாக ட்ராயிங் பண்ணிக்குவோம். சைடில் வந்து எவ்வளோ பட்டி பீஸ் ஜாயின் பண்ணோமோ அதில் ஒரு மார்க் போட்டுட்டு சைடு வரைஞ்சிருக்கோம். இப்போ முன்னாடி டாட்டு ஷோல்டர்லேருந்து இடம் விட்டுருக்கோமா மார்க் பண்ணி அந்த இடத்த விலகிட்டு தான் நம்ம ஷோல்டர்லேருந்து முன் டாட்டு மேலே ஒரு மார்க்கு, கீழே எவ்வளோ தூரம் இறக்கத்துலேருந்து டாட் பிடிச்சிருக்கோன்னு அந்த இறக்கத்தில் ஒரு மார்க்கு, தையலுக்காக கொஞ்சம் விட்டு தான் மார்க் பண்ணணும். சைடில் இருந்து இப்போ ட்ராயிங் வரைஞ்சிருவோம். ஷோல்டர் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு நெக்கில் இருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணி அந்த 1 இன்ச்சு அகலத்தை உள்ளே வச்சு தான் கீழே வந்து சென்டரில் ஒரு மார்க்கு போட்டு ட்ராயிங் வரையணும். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு டாட் பிடிக்கிறது வந்து ரொம்ப சைடில் போயிடுது, சென்டரில் நேராக ஜஸ்ட்டுக்கு நேராக வரணும். இதில் இருந்து நம்ம வந்து உக் சைட்லேருந்து அளக்கும் பொழுது 4 இன்ச்சு வரணும். 4 இன்ச்சு அளந்துட்டு நம்ம ட்ராயிங் வரைஞ்சிருவோம். ட்ராயிங் வந்து நேராக போகாமல் இந்த மாதிரி சைடில் மேலே ஏற்றி போனால் தான் டாட் பிடிச்ச பிறகு நமக்கு அந்த ஷேப் வந்து அழகாக வரும். இப்போ ட்ராயிங் வந்து அந்த புள்ளி மேலேயே வந்து ட்ராயிங் ரவுண்டாக வரைஞ்சிருவோம். கரெக்டாக வரைஞ்சிட்டு நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. கிளாத்து வந்து நழுகாமல் இருக்கட்டும். நான் வந்து லைனிங் கிளாத்து தான் இப்போ கட் பண்ணுறேன். எப்படி டாட் பிடிக்கிறோங்கிறதுல அதில் ஒரு மார்க்கு போட்டுக்குவோம். மார்க்கு போட்டு கோடு வரைஞ்சிட்டோம்னா நம்ம வந்து லைனிங் கிளாத்தில் வச்சு ப்ளவுஸ் பீஸில் வச்சு அடைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ ட்ராயிங் குடஞ்சி வெட்டிக்கிறோம். ஆம்கோல் வந்து குடஞ்சி வெட்டுறதுக்காக ஒரு மார்க் போட்டு இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருவோம்.
தைக்கும் பொழுது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தையல் தைக்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோவும் நான் போடுறேன். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் பார்த்தீங்கன்னா டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு நம்ம ப்ளவுஸ் பீஸில் வச்சு ஃபஸ்ட்டு 5 ஓட்டு தையலில் வச்சு தாங்க வந்து 3 டாட்லேயும் தையல் ஓட்டிக்கிட்டு ஃபுல்லாக சுற்றி தையல் அடிச்சுட்டு எல்லா பீஸையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கும் பிறகு தான் தையல் இது டாட் பிடிக்கிறோம். அப்போ தான் நமக்கு வந்து கிளாத்து முன்ன பின்ன ஆகாத ஷேப்பாக லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் பீஸும் ஒன்றா உட்காரும். எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். Back side front side same அளவோடு போட்டிருக்கிறேன். கழுத்து வந்து உங்களுக்கு இறக்கமே வராது, சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதே கிளாத்து திருப்பி போட்டு மறுபடியும் வந்து இன்னொரு போல்டிங் பண்ணோம்னா இதில் 4 மடிப்பு வரும், 2 ஸ்லீவ்ஸ் வரும். லைனிங் கிளாத்துன்றதுனால 3/4 இன்ச்சு இடம் விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ஜாக்கெட்டோடைய பீஸை வச்சு கீழே வந்து இதில் ஃப்ளிட் இருக்குது, அதனால் நான் இடம் ஒதுக்கலை, கொஞ்சமாக ஒதுக்கியிருக்கேன். நான் அந்த ப்ளவுஸ்லேயும் ஃப்ளீட்டு வைக்கணும். கரெக்டான அளவு ஒரு மார்க்கு, தையலுக்காக ஒரு மார்க்கு. இப்போ கையோடைய சுற்றளவு கரெக்டாக ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு விட்டுட்டு ஒரு மார்க்கு. ஸ்லீவ்ஸோட உயரம் எவ்வளோ தேவையோ கரெக்டான அளவு மார்க்கு, அரை இன்ச்சு விட்டுட்டு ஒரு மார்க்கு. இப்போ ட்ராயிங் உங்களுக்கு ஆம்கோல் ட்ராயிங் வரைய தெரியலை அப்படின்னால் அந்த சென்ட்ரு பாயிண்டில் எடுத்து பேக் சைடு உள்ள தையல் எந்த இடத்துல இருக்கோ அந்த தையலை வந்து முன்பக்கமாக வச்சுட்டு நம்ம ஒரு விரலால் அந்த இடம் தொட்டுட்டு ப்ளவுஸை எடுத்துட்டு ஒரு புள்ளி வச்சுக்கலாம். இப்போ ட்ராயிங் வந்து நமக்கு ஷேப்பாக அழகாக வந்துடும். தெரியாத புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு தாங்க இந்த ட்ராயிங்கு. நீங்களும் சேம் இதே மாதிரியே ட்ராயிங் வரைஞ்சி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். முன்னாடி வந்து குடஞ்சி வெட்டணும் முன் பக்கம் வர பீஸ், அதனால் இந்த அளவுக்கு தான் ஒரு ட்ராயிங் பண்ணிக்கணும். இப்போ வந்து பீஸை கட் பண்ணிடலாம். இதில் வந்து ஃபுல்லாக கட்டிங் வீடியோ போட்டிருக்கிறேன். இதே சேம் நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். புதுசாக கற்றுக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போது பட்டி பீஸு அது எந்தளவு அதையும் வந்து ஃபுல்லாக எவ்வளோ கட் பண்ணுறங்கிறத பாருங்கள். பட்டி ஜாயின் பண்ணுறது வந்து நான் தைக்கும் பொழுது தான் அந்த வீடியோ வரும். முன்னாடி குடஞ்சி வெட்டுறது வந்து ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணும்போது குடஞ்சி வெட்டிக்கலாம். பேக் சைடு துணி எடுத்து உயரமாக போட்டுட்டு ஒரு 6 இன்ச்சு உயரம் வேணுங்க. அதில் வந்து அகலத்தை மட்டும் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுருவோம். இது வந்து நம்ம ப்ளவுஸு இது டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு பட்டி ஜாயின் பண்ணும்போது நல்ல கிளாத்தில் தைச்சிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு செட் பண்ண முடியும்.